Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மே 21ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். மே 21ஆம் தேதி தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் மிதமான வெப்பம் காணப்படும். கர்நாடகா மற்றும் ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களில் மட்டும் நமக்கு மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வெள்ளூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலம், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் நமக்கு மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். இதே போல் மே 22ஆம் தேதியும் தமிழ்நாட்டின் சில மாவட்டங்களில் மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். இதன் பிறகு மே 23ஆம் தேதி தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்க போகுது. அதாவது வங்கக்கடலில் உருவான காற்று சுழற்சி அரபிக்கடல் சென்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற போகுது. அதன் பிறகு சூப்பர் சைக்ளோனாக மாறப்போகுது. இதனால் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை கனமழையாக பெய்யும். அணைகள் நீர் மட்டம் இதனால் கணிசமாக உயரப்போகுது. இதே போல் குற்றாலம் போன்ற நீர்வீழ்ச்சிகளில் நமக்கு நீர்வரத்து அதிகரித்து காணப்படும். இதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களான கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை உள்ள மாவட்டங்களில் தென்மேற்கு பருவக்காற்று மற்றும் சாரல் மழை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் தென்மேற்கு பருவக்காற்றுடன் மிதமான மழை, சாரல் மழை பெய்யும். தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் சராசரிக்கு அதிகமாகவே இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை காணப்படும். தென்மேற்கு பருவமழை மே 23 முதல் மே 31ஆம் தேதி வரையும், பிறகு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய 4 மாதங்களும் குறிப்பிட்ட சில நாட்கள் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். விவசாயிகள் வானிலையிலிருந்து தங்களோட விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.